இது போடி ஸ்டார்ட் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதே போடி ஃப்ரெண்ட்ஸ். இதே போடி மெட்டு ரோடு. பார்க்குறோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதே போடி மெட்டு. மேலே இருக்கு நம்ம தான் அதே ஃப்ரெண்ட்ஸ் போடி மெட்டு. அங்கதே ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம், வாங்க போகலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் முந்தல். அப்புறம் ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு பாருங்க, காட்டு எருமையெல்லாம் இருக்குன்றாங்க. முந்தலுக்கு வந்துட்டோம். இதே ஃப்ரெண்ட்ஸ் முந்தல். ஃப்ரெண்ட்ஸ் போடி மட்டும் ஸ்டார்ட் ஆக போகுது பாருங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் போடி மட்டும். ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வளைவு பாருங்க, எப்படி அம்புட்டு சூப்பராக இருக்குன்னு. நான் இங்கே வந்தால் அவ்வளோவா காற்று இல்லைன்னு நினச்சி இப்போ செம்மையாக சிலு சிலுன்னு காற்று. இதே எங்கள் அப்பா எப்படி நடந்து வராரு பாருங்க. இது இரண்டாவது வளைவு பாருங்க, எவ்வளோதான் இருக்குன்னு வளைவு பாருங்க. வியூஸை பாருங்க. நம்ம மூன்றாவது வளைவுக்கும் வந்துட்டோம். இதே மூன்றாவது வளைவு.
கோவில் பயமா இருக்கு. இது நாலாவது வளைவு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. நாலாவது வளைவு எப்படி இருக்கு. பின்னாடி நம்ம பின்னாடி ஒரு பைக் வந்து. இதே ஃப்ரெண்ட்ஸ் போடி. இதே ஃப்ரெண்ட்ஸ் ஐந்தாவது வளைவு. இதே ஃப்ரெண்ட்ஸ் ஐந்தாவது வளைவு பாருங்க. இதே ஃப்ரெண்ட்ஸ் ஆறாவது வளைவு. ஆறாவது வளைவு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆறாவது வளைவு தாண்டிட்டோம். இப்போ நம்ம இந்த மலையில இருக்கோம், அப்புறம் அந்த மலைக்கு போயிடுவோம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா கேரளா சைடு தான் போகிறோம். இந்த அந்த மலை தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மலைக்கு இப்போ நம்ம போக போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஏழாவது வளைவு பாருங்க. இது எவ்வளோ பெரிய வளைவு. அதை விட நம்ம பார்த்த வளைவை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்கு. இதே ஃப்ரெண்ட்ஸ் எட்டாவது வளைவு. இது ஒன்பதாவது வளைவு ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக சொல்லிட்டேன். இது ஒன்பதாவது வளைவு. ஒன்பதாவது வளைவு பாருங்க. ஒன்பதாவது வளைவு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்பதாவது வளைவு முடிஞ்சிச்சு. இப்போ நம்மளுக்கு புலியூத்து கோயில் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு மொதல் அந்த கோயில் தெரியாது, எங்கள் அப்பா சொல்லிதான் தெரியும். இங்கே மொதல் வீடு கட்டி வச்சுருக்காங்க, அது இடிஞ்சிருச்சு. இந்த குரங்குகள் ஆர்ப்பாட்டம்னாலே எல்லாம் இருந்துச்சு. இதே ஃப்ரெண்ட்ஸ் புலியூத்து.
புலியூத்துல புலி படுத்து கிடக்குன்றாங்க. வாங்க அதை போய் பார்க்கலாம். இது 10வது கொண்டை ஊசி வளைவு. இது 11வது வளைவு இப்போ வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துருச்சு 11வது வளைவு. பாருங்க, 11வது வளைவு. இதே 11வது வளைவு. செமையா இருந்தா பிரம்மாண்டமா இருக்கு. இது 12வது வளைவு ஃப்ரெண்ட்ஸ். 12வது வளைவு. கிட்டத்தட்ட நம்ம கேரளாவை நெருங்கிட்டோம். பெட்ரோல் வேற கம்மியா இருக்கு, என்னன்னே தெரியல. அப்படியே குளிர் ஸ்டார்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது 13வது வளைவு. இது 13வது வளைவு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா ஃபுல்லாக ரோடை உடச்சி வச்சிருக்காங்க. இது 14வது வளைவு ஃப்ரெண்ட்ஸ். 14வது வளைவு. இது 15வது வளைவு ஃப்ரெண்ட்ஸ். 15வது வளைவு ஃப்ரெண்ட்ஸ். இதே ஃப்ரெண்ட்ஸ் கேரளா ஹோட்டல். வளைவு மறுபடியும் ஒரு வளைவு. இதே ஃப்ரெண்ட்ஸ் 16வது வளைவு ஃப்ரெண்ட்ஸ்.
17வது வளைவு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே ஃப்ரெண்ட்ஸ் 17வது வளைவு. பாருங்க, இது போடி மெட்டு பாதை. இதே ஃப்ரெண்ட்ஸ் 18வது வளைவு.
பரவாயில்ல பரவாயில்ல.
இது 18வது வளைவு தாண்டி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போடி மெட்டுக்கு வந்துட்டோம். போடி மெட்டுக்கு வந்துட்டோம். இப்போ கேரளா பார்டருக்கு வந்துட்டோம். பாருங்க, சூப்பராக இருக்கும் வியூ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேரளா பார்டருக்கு வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேரளா பார்டர். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் போடி மெட்டு, இப்போ போடி மெட்டை தாண்டி போங்க போங்க போங்க.
அம்மா,
போடி மெட்டு. இப்போ நம்ம இருக்கிறது கேரளா பக்கம் இருக்கோம். ஆனால் போடி மெட்டு தாண்டி போனோம்னா போடி மெட்டு. போடி மெட்டுக்குள்ளே இருக்கணும். மெட்டா மெட்டுக்குள்ளே போடி மெட்டு அந்த காலுக்காங்க.
இது என்னடா கிழங்கு? வடை சாப்பிட்றியா என்ன சாப்பிட்றியா?
இதே ஃப்ரெண்ட்ஸ் போடி மெட்டு. கீழே பார்த்தீங்கன்னா அந்த மலை பாருங்க, 4500 அடி உயரம். 4500 அடி உயரம்.
அந்த போர்டெல்லாம் எங்கள் அப்பா முன்
அந்த இந்த போட்டிருக்காங்க பாருங்க ஒரு கம்பு மேனிக்கு. அந்த சை இங்கே தமிழ்நாடு, இங்கன்னா கேரளா. அதே கேரளா பாஷையில் போட்டிருக்காங்க.
ஏலக்காய் செடி.
இது ஏலக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டே வா. கீழே குப்பை மட்டும் எடுத்துறாங்க, மேலே ஏலக்காய். கட் பண்ணு.
இதே ஃப்ரெண்ட்ஸ் ஏலம் ஏலக்காய் செடி.
ஆ எடுறா எடுறா.
ஃப்ரெண்ட்ஸ், மேலே காட்டுக்கோழி இருக்கு. அடுத்து நம்மளுக்கு நேராக கொஞ்சம் தூரம் போனோம்னா கொட்டக்குடி ஆறுலாம் வரும். நாங்கள் முதல் சின்ன பிள்ளையில கிருஷ்ணா தேட்டரை இடிச்சு பார்வதி சில்க்ஸ் ஆகிருக்காங்க. யாராருக்கு கிருஷ்ணா தேட்டர் தெரியாதோ கமெண்ட் பண்ணிடுங்க. அதை காட்டுறேன். இந்த பார்வதி கிருஷ்ணா தேட்டரை இடிச்சு பார்வதி சில்க்ஸ் கட்டியிருக்காங்க, காட்டுறேன் பாருங்க. அதே பார்வதி சில்க்கு ரொம்ப அந்த கிருஷ்ணா தேட்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அது போயிருக்கேன். இடிச்சு இது பண்ணிருக்கேன் பாருங்க. அதே பார்வதி சில்க் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்வதி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே பார்வதி சில்க் இதா இருக்கு பாருங்க. அதே பார்வதி சில்க் பெரிய பில்டிங் பஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே பார்வதி சில்க் வெற்றி தேட்டர் இருக்கு. இதுக்குள்ள போனோம்னா இப்போ பார்த்தீங்களா, நான் காமிக்கிறேன் கொட்டக்குடி ஆறு. நான் சொன்னேன் அப்பதான் அந்த கொட்டக்குடி ஆறை இப்போ காமிக்கிறேன்.
சொன்னால அந்த கொட்டக்குடி ஆறு இதான் கொஞ்சம் இதே ஃப்ரெண்ட்ஸ் அந்த கொட்டக்குடி ஆறு. இங்கேதான் நாங்கள் முதல்ல குளிப்போம், மீனெல்லாம் இருக்கும் இங்கே. ஃப்ரெண்ட்ஸ், கொட்டக்குடி ஆறு மேடம். ஃப்ரெண்ட்ஸ், கொட்டக்குடி ஆறு பாலம் அது. இப்போ நம்ம வந்த பீசிட்டியை தாண்டி கொட்டக்குடி ஆறு தாண்டி இப்போ தேனிக்கு வந்துட்டோம். பாருங்க, இதான் தேனி. வேற ஊர்ல இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்துக்கோங்க தேனி.
முழுசா ஒரு
நிலையம், பழைய தேனி.